உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் பாடி வர நீங்கள் எதிர்கொண்ட தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். மேலும் கணபதி புராணத்தில் இருந்து குழந்தை பேருக்காக தயாராக இருப்பவர்கள் வல்லபை கணபதிக்கு நைவேத்தியங்கள் படைத்து நல்ல குழந்தைகளை தர வேண்டும் என்று வழிபட்டால் அதன்படி நடக்குமா? சுவாமி மலையின் முருகனின் சன்னிதானத்தில் வல்லபை கணபதியை காணலாம். அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு நன்மைகள் பல பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி ஆறாவது நாள். இன்று கரிநாள், சுபங்களை தவிர்ப்பது நல்லது. சென்னை மல்லீஸ்வரர் புறப்பாடு, திருப்பரங்குன்றம் முருகன் பவனி, மதுரை பிரசன்ன வெங்கடேசர் ஆண்டாள் திருக்கோலம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினோரு மணி வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி தசமி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இருபது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள் விருச்சகம் தனுசு. மதியம் ஒன்று முப்பதுக்கு பிறகு தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் வருகிறது. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென், உச்சகோபத்தில் சனி பகவான் முரட்டு அடி விழுவது உறுதி கொண்டு சிக்கிக் கொண்ட ராசிகள் யாரா? நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகிறார். தற்பொழுது அவருடைய கோபமான உக்கிர பார்வை சில ராசிகளின் மீது விழுகிறது.
இதனால் சில ராசிகளுக்கு சில சிரமங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. நவகிரக நீதிமானாய் விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். கர்மநாயகனாய் விளங்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். முப்பது வருடங்களுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் தற்போது பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் தான் பயணம் செய்வார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகின்றார். சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப இரட்டிப்பாக பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கின்ற காரணத்தால் அனைவரும் இவரை கண்டால் அச்சப்படுவார். சனி பகவானின் அனைத்து விதமான அசைவுகளும் அனைத்து ராசிகளை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகிறார். தற்போது அவருடைய கோபமான உக்கிர பார்வை சில ராசிகளின் மீது விழுகின்றது. இதனால் சில ராசிகளுக்கு சில சிரம சிரமங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே கடக ராசி. சனி பகவானின் கோப பார்வையால் உங்களுக்கு பலவிதமான சிக்கல்கள் ஏற்பட போகிறது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. சனி பகவானின் உக்கிர பார்வை பத்து மாத காலம் இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசி. சனி பகவானின் கோப பார்வை உங்களுக்கு பல்விதமான சிக்கல்களை ஏற்படுத்த அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்ப வாழ்க்கையில் சண்டைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மன அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம் சற்று மந்தமாக இருக்கும். மகர ராசி. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி கடைசி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது சனி பகவானின் கோப பார்வை உங்களுக்கும் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்த அதிக வாய்ப்பு உள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கைகள் சிரமங்கள் ஏற்படக்கூடும். மன அழுத்தம் மற்றும் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுய ஒழுக்கம் மற்றும் பொறுமை மிகவும் அவசியமாகும். திட்டமிட்டு செயல்படுவதை கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. கும்ப ராசி நான்காவது ராசியாக திகழ்கிறது. உங்கள் ராசியிலே சனி பகவான் இப்பொழுது பயணம் செய்து வருகிறார். இருப்பினும் ஏழரை சனியின் இரண்டாவது கட்டம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. சனி பகவானின் கோப பார்வையால் உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. அடுத்த பத்து மாத காலம் உங்களுக்கு சோதனைகளாக இருக்கும். பொறுமையுடன் இருப்பது நல்லது. கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் அவ்வப்போது சண்டைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. மார்ச் மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு வெளியிடப்பட்டது. அதையும் கூர்ந்து கேட்டு நன்மைகளை பெறும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்பட இடமும் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஊழியர்களிடம் விவாதம் செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகளுடைய உதவி செய்வார். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவருடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியம் அனுகூலமாகும். சகோதரருடைய உதவி செய்வீர்கள். மாலையிலே உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலா. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும் நாள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணம் உடல் அசதி உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலா. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் பகல் ஒன்று முப்பது வரை தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். முருகப்பெருமானை வேண்டி சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசிக்காரருடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இவர்களுக்கு மதியத்திற்கு மேல் சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. கவன சிதறல்கள் இல்லாமல் வாகனங்களை இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் மகான்களையும் சித்தர்களையும் வழிபட்டு அதை தணித்துக் கொள்ளலாம். அமைதியும் பெறலாம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும்.
புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவரை நம்பி எந்த வேலையும் நீங்கள் ஒப்படைக்க கூடாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுற்றி இருப்பவர்களுடைய சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தி உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும், புதுமை படைக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவருடன் பேசும்போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் அன்பு ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவையான மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவருடன் பேசும்போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவை இல்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நன்மையை தரும். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். உன் கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லம். தாயாரின் உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் தொடர்பான சின்ன சின்ன மனக்கவலைகள் சிலருக்கு வந்து போகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போராட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியிலே கவனம் செலுத்துவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகளாக இருந்தால் பேச்சு நிதானத்தை கடைபிடிங்கள். மேலிடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முன்கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. தாயாரின் உடல்நிலையை கூடுதல் கவனம் தேவை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லாம் வல்ல முருகபெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.